வணக்கங்க. பட்டுக்கோட்டைக்கார் பொருள் அமுதமுகில் சமையல். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, எங்கள் ஊருக்குங்க மருத்துவ முகாம் வந்தது. அதாவது முத நாளே வந்து ஊரில் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒம்பது மணிலேருந்து ஆரம்பி ஆரம்பிக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உடனே வந்து அப்போ தானே எல்லாருக்கும் தெரியும். அதனால் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு தான் நாங்களாம் இன்றைக்கி போனோம். நல்லா சிறப்பாக நடந்துச்சு. அதில் அதாவது அதில் அதை பங்கெடுத்துக்கிட்டவங்க அதை பற்றியெல்லாம் பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஊர் ஊராக நாங்களும் போய் செய்கிறோன்னாலாம் சொன்னாங்க. நல்லா டாக்டர்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பெரிய டாக்டர் வந்திருந்தார். அப்புறம் ப்ரெஷர், சுகர், இசிசி எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே பயன்படுறது மாதிரி எங்கள் ஸ்கூலில் தான் வச்சு நடத்தினாங்க. இது வந்து எங்கள் ஊர் பிரசிடண்ட்டு ஜீவா, அதாவது ஜீவாவோட அம்மா தான் பிரசிடண்ட்டு கனாம்சம்னு. அவங்க கொஞ்சம் முடியாதவங்களா இருக்காங்கன்னா ஜீவா தான் அதெல்லாம் செய்கிறாப்புல. ஜீவாவை பற்றி கண்டிப்பாக நான் அந்த வீடியோவில் சொல்லியே ஆகணும். ரொம்ப மரியாதை கொடுக்குற பையன். எங்கள் ஊருக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் ஜீவா, அதாவது சின்ன ப வயசுனால் ஓடி ஓடி நல்லா செய்கிறாப்புல. எது எது இது பண்ணாலும் எது கேட்டாலும் உடனே கேமராலாம் அங்கங்கே வச்சுருக்காப்புல. தண்ணி டேங்க் வசதி எல்லாமே எல்லாமே நல்லா. இன்றைக்கி தண்ணி வரட்டுன்னு சொன்னோம்னா உடனே சாயங்காலம் அதுக்குள்ளே வர்றது மாதிரியெல்லாம் அந்த பையன் முயற்சி பண்ணி செய்யுது. நல்ல பையன். அப்புறம் எங்கள் பள்ளிக்கூடம் வந்து சின்ன ஊர் தான் எங்கள் ஊர். எங்கள் இந்த பக்கம் உள்ள கிராமத்துலேயே ரொம்ப சின்ன ஊர் தான் எங்கள் ஊர். அதனால் எங்கள் ஊருக்கு இந்த முகாம் வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இல்லாதப்பட்டவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. அவங்களாம் எங்கே போய் இதெல்லாம் ப்ரெஷர் இதெல்லாம் செக் பண்ணுறாங்க. இதில் எல்லாமே செஞ்சுக்கிட்டோம். இருக்கப்பட்டவங்க இல்லாதப்பட்டவங்க பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே கலந்துக்கிட்டு இதில் போய் நல்லா க அப்புறம் அந்த நூறு நாள் வேலை செய்கிறவங்க எல்லாமே அவங்களாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்காண்டி ஒரு டைம் பின்னாடி ஒன்றரைக்கு மேலே அப்படியுமா வந்து எல்லோரும் பார்த்துக்கிட்டாங்க. எல்லாமே இன்றைக்கி பயனாக இருந்துச்சு. இதை பற்றி தான் இந்த வீடியோ.
ஒம்பது மணிக்கு ஆரம்பித்த முகாம் வந்து சரியான கூட்டங்க. எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் நூறு நாள் வேலை முடிச்சுட்டு லேட்டாக தான் வந்தோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஒன்றரைக்கு மேலே தான் வந்தோம்னு வச்சுங்களேன். மதியம் அவங்க சாப்பிட்ற டைம் இருந்ததுனால கொஞ்சம் ஓய்வாக இருந்தது. அந்த சமயத்தில் வந்து தான் நாங்கள் பார்த்தோம்.
இவங்க வந்து பேர் எழுதிக்கிட்டாங்க. இவங்க வந்து பிபி பார்த்தாங்க, இவங்க வந்து சுகர் பார்த்தாங்க. இவங்க பெரிய டாக்டரு, அவங்கள்ட்ட பார்த்துட்டு அப்படியே தான் தம்பி தான் செக்கப் பண்ண போனாப்புல. தம்பி ஸ்கூலை பற்றியெல்லாம் ரொம்ப ஆர்வமாக எல்லாத்துலேயும் எல்லா நிகழ்ச்சியிலையும் தம்பி இருக்கும், அவ்வளோ ஒரு ஆர்வம். இது வந்து ஜீவா, ஜீவாவும் செக்கப் பண்ணாப்புல. எல்லாம் கடைசியாக ப்ரெசண்ட்லாம் பாருங்க, கடைசியாக போய் தான் பார்த்துக்கிட்டது. அடுத்தது தனபாலு, பெற்றோர் ஆசிரியர் தாங்க உறுப்பினராக இருந்தாப்புலையா, அதை நானும் பார்த்துக்கிட்டேன். அதான் நானும் செக்கப் பண்ணிக்கிட்டேன். ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் கூட இருக்குன்னு சொன்னாப்புல. சுகரு கம்மியாக இருக்குமா, இது மட்டும் இதாக இருக்குது பார்த்துக்குங்க அப்படின்னாப்புல. அப்படியே ஒரு ஒருத்தரை எல்லோரும் பார்த்துக்கிட்டு நல்லா ஆனால் கவனித்து பார்த்தாங்க. சின்ன பிள்ளைங்களாக தான் இருந்தாங்க எல்லா டாக்டரும். கவனித்து பார்த்தாங்க. ஒரு பெரிய டாக்டர் மட்டும் தான் இருந்தாங்க. இசிசி எடுக்கிறது எல்லாமே கொண்டு வந்ததுனால எல்லாருக்கும் பயனாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு சிறப்பாக. கடைசியாக தானே நான் போனேன். கா காலையிலே போயிருந்தால் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். எல்லா பிள்ளைங்களும் இருக்க பண்ணிட்டு போட்டாலெல்லாம் இது பண்ணலைன்ட்டாங்க. அப்புறம் எல்லாரையுமே எடுத்தேன் நான், தம்பி எல்லாரையுமே. எங்கள் ஊர் பையனும் டாக்டராக இருக்காப்புல. இந்த பையன் கருப்பு சட்டை போட்ட பையன் இளம் டாக்டர் எங்கள் ஊரில். இந்த ஸ்கூல்லேருந்து படித்த பிள்ளைங்கள்லாம் நிறைய பேர் டாக்டர் ஆகிட்டே இருக்காங்க. எல்லோரும் வரிசையில் நின்றுருக்காங்க பாருங்கள், வெயில்ல எல்லாம் காலையிலேருந்து அப்படியெல்லாம் பார்த்துருக்காங்க. நாங்கள் போயிலெல்லாம் கூட்டமே இல்லை. பார்த்துட்டு வரிசையிலையும் எப்பயும் நின்று தான் போனோம். பார்த்துட்டு வந்துட்டோம். அப்புறம்
சும்மா இது வந்து எங்கள் ஊர் பிரசிடண்ட்டுங்க, பேர் ஜீவா. என்ன தேவையோ அனைத்து இவங்க தான் மருத்துவ முகாம் போட்டிருக்காங்க நம்ம ஊர்லன்னு சொல்லி நேற்றுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. நம்ம ஸ்கூலில் தான் நடக்குது அது. இவங்க தான் அதை அரேஞ்ச் பண்ணது சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சங்கவி, என் வீட்டுக்கார் பிரதாப். இது நாங்கள் வந்து டைரக்ஷன் ஃபார் வாலண்டியர்ஸுங்கிற ஒரு என்ஜிஓ சப்போர்ட் மூலியமாக இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து நாங்கள் ரன் பண்ணுறோம். இந்த மெடிக்கல் கேம்ப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விழிப்புணர்ச்சி முகாம் மாதிரி நாங்கள் நடத்துகிறோம். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராம பகுதிகளில் தானாகவே அவங்களாவே மருத்துவர் ஆகிக்கிறாங்க. மருத்துவரை போய் எதுக்குமே பார்க்காம தானாகவே மருத்துவம், அந்த கடையில் மருத்துவம் பேராசிட்டமால் வாங்கி சாப்பிட்றது, ப்ரூஃபன் வாங்கி சாப்பிட்றதுன்னு பேண்டு மெடிசன்ஸ் எல்லாம் தானாகவே எடுத்து சும்மா எது பண்ணாலும் பேராசிட்டமாலை போட்டுக்கிறாங்க. அது மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுனால நிறைய பிரச்சனைகளை வந்து நான் சமீப காலத்தில் வந்து சந்திச்சு பார்த்துட்டு இருந்தேன். அது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுறதுக்காக நிறைய பேருக்கு பிபி இருக்குது, பிபி டேப்லெட்ஸ் எடுத்துக்க மாட்றாங்க. நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது, கொலஸ்ட்ரால் டேப்லெட்ஸ் எடுத்துக்க மாட்றாங்க. சுகர் இருக்குது, சுகர் பிரச்சனைகள் வந்துட்டு அவங்களுக்கு வந்து எப்படி low sugar, high sugar லோ சுகரு, ஹை சுகரு அதெல்லாம் நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் ப்ராப்பரான மெடிசன்ஸ் வந்து அவங்க எடுத்துக்க மாட்றாங்க. ஸோ அதுக்கு இந்த மாதிரி கேம்ப் போட்டு நாங்கள் வந்து அவங்களாம் என்ன என்ன ஃபுட் கண்ட்ரோல் வந்து ஃபாலோ பண்ணணும், ஃபுட் டயட் எப்படி ஃபாலோ பண்ணணும், சுகர்னா என்ன, பிபினா என்ன, கொலஸ்ட்ரால்னா என்னன்னு சொல்லி நாங்கள் இந்த போட்டு இந்த கேம்ப் மூலயமா எங்களால் முடிஞ்ச ஒரு ஒரு சின்ன சின்ன உதவிகளை வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு இந்த ஊர் மக்களும் இந்த ஊர் பிரசிடென்ட்லேருந்து இந்த ஊர் மக்கள்லேருந்து ரொம்ப ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. காலையில் நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து வடை கொடுக்குறது, டீ கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. நாங்கள் இன்னும் நிறைய இந்த ஊருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் இன்னும் காத்துட்ருக்கோம். அந்த அக்கா யூடியூப் அக்காவுக்கு ரொம்ப thanks.
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த சேவையை இந்த வயசில் சின்ன வயசில் அவங்க செய்கிறது வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு சாதனைன்னே நான் சொல்கிறேன். இவங்களுக்கு கடவுள் நல்ல ஆயுளை கொடுத்து நல்லா இன்னும் மென்மேலும் நிறைய இடத்துல அவங்க செய்யணும்னு சொல்லி நான் அவங்கள வாழ்த்திக்கிறேன். வேனில் தான் அவங்கெல்லாம் மருத்துவ டீம் வந்தது. இதில் தான் எங்கள் ஊருக்கு இப்போ செஞ்சு வந்து பார்ப்பாங்க.
நான் எங்க உங்களை ஆளை காணோம்னு தேடிக்கிட்டே வரேன்.